வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கம்பெனி பிளாட்டுங்க, நேரடி விற்பனை, மீடியேட்டர் கமிஷன் இல்லைங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா அயோத்தியாப்பட்டினங்க. Salem அயோத்தியாப்பட்டினம். அயோத்தியாப்பட்டினம் தாண்டோன்னே காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. சென்னை பைபாஸ் ரோடு, காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்து 200 மீட்ரு தாங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில். dtcp RERA approved சைட்டுங்க. கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார அகலமான தார் ரோடு, ட்ரைனேஜி, மின்சார வசதி, குடிநீர் வசதிங்க. பிளாட்டை சுற்றி காம்பவுண்டு, முன்னாடி ஆர்ச்சி, கேட்டு, எல்லா அடிப்படை வசதியும் இருக்குதுங்க. investment பண்ணுறோம், நம்ம லேண்ட் ஒன்று வாங்கி போடலாம், இல்லை வீடு கட்டலாம், இல்லை அடுத்தது வளரக்கூடிய இடத்துல முதலீடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு இடம் வாங்கி போடுங்க. நல்லா வளர்ந்து வரக்கூடிய இடங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கு 2000 ரூபாங்க, வடக்கு கிழக்கு 2250, கார்னர் 2350ங்க. உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. உடனடி கிரயத்திற்கு பத்திரப்பதிவு இலவசங்க. இடம் பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினம் தாண்டோன்னே காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பைபாஸ் ரோட்லேருந்து 200 மீட்டருங்க. இடம் வந்து பாருங்கள். நன்றிங்க.